வணக்கம். தேம்பாவணி, நகரப்படலம், பாடல் எண் பதினேழு. பயிற்றிய முகிலிடை பரந்த பால்மதி வெயில் தீங்கிய என வெந்த அகில் புகை அயிற்றிய வெயில் உமிழ் அரிய மாமணி குயிற்றிய மாடங்கள் குளிர நாறுமே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் பதினேழாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலும் அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய மாட மாளிகைகளினுடைய தோற்றம், அழகு, அதிலிருந்து வரக்கூடிய மணம், இவைகளை பற்றியதுதான். பயிற்றிய முகிலிடை பரந்த பால் மதி வெயில் தியங்கிய என வெந்த அகிர்புகை அயிற்றிய வெயில் உமிழ் அரிய மாமணி குயிற்றிய மாடங்கள் குளிர நாறுமே. அந்த மாட மாடங்கள் மாடங்களில் இருக்கக்கூடிய மாடங்களிலிருந்து வரக்கூடிய மணம், அகிர்புகை மணம், இவைகள் மெல்லிதாய் பரவி இருக்கக்கூடிய மேகங்கள், மேகத்தின் ஊடே ஒரு மதி, நிலவினுடைய ஒளி கற்றை எவ்வாறு வீசுமோ அதுபோல நறுமணம் கமழும் அகிர் புகையை அந்த அந்த நகரமே இந்த வீடுகளில் இருந்து வெளிவிட்டு கொண்டிருக்கிறது. அதே போல பல மணிகள் பதித்த அந்த நகரத்தினுடைய மாட மாளிகை கோபுரங்களும் அயிற்றிய வெயில் உமிழ் அரிய மாமணி, மூன்றாவது வரியினுடைய கடைசி வரி, கடைசி வார்த்தை அந்த மாமணி, அரிய மாமணி குயிற்றிய மாடங்கள், இவைகளெல்லாம் பொருத்தப்பட்டு மிகவும் அழகாக தோற்றமளிக்கக்கூடிய மாடங்களையும் நகரத்தினுடைய நகரத்தில் உள்ள வீதிகளில் அமைந்திருக்கக்கூடிய மாடங்கள் அமைந்திருக்கின்றன என்று காட்டுகிறார். நன்றி.